இந்தியாவுக்கான Cricket சுற்றுலாவை மேற்கொண்டிருக்கும் தென்னாப்பிரிக்க அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி குவஹாட்டி மைதானத்திலே இடம்பெற்று வருகிறது. ஒரு புதிய மைதானம், புதிய மைதானத்தில் இடம்பெற்று வருகின்ற இந்த ஆட்டத்தில் இந்தியா இன்னும் ஒரு தோல்வியை தழுவப் போகிறதா? இன்னும் ஒரு தொடர் தோல்வியை இந்தியா தழுவப் போகிறதா? கிட்டத்தட்ட பதினெட்டு தொடர்களாக நீண்ட காலமாக இந்தியா எது விதமான தொடர்களையும் இந்திய மண்ணிலே, அவர்களுடைய சொந்த மண்ணிலே இழக்காத நிலையில் கடந்த ஆண்டு நியூசிலாந்து அதனை தகர்த்தெறிந்திருந்தது. டாம் லத்தம் தலைமையிலான அணி இந்தியாவை ஒயிட் வாஷ் செய்திருந்தது. மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்கின்ற அடிப்படையில் அடித்து நொறுக்கி இருந்தார்கள். அதன் பின்னர் இப்போது தென்னாப்பிரிக்காவும் இன்னும் ஒரு தொடரை இந்தியாவிலே வெல்வதற்குரிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. கம்பீர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கம்பீரமாக இந்தியாவை கொண்டு வந்து சேர்ப்பார் என்று சொல்லி பார்த்தால் கம்பீர் ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட்டும் கட்டி காத்த சாதனைகளை தவிடு பொடியாக்கி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி இந்திய ரசிகர்கள் புலம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். கம்பீர் அணியின் தலைமை பயிற்சியாளராக இணைத்துக் கொள்ளப்பட்டதற்கு பின்னர் ஏராளமான இந்திய Cricket ரசிகர்களால் விரும்பத்தகாத விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கோலியை ஒதுக்கினார், ரோஹித் சர்மாவை ஒதுக்கினார், அஸ்வின் ஓய்வு பெறுவதற்கும் ஏதோ ஒரு வகையில் மறைமுக காரணமாக இருந்தார். சிரேஷ்ட வீரர்கள் அணியில் இருந்தால் தன்னால் அணியை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க முடியாது என்பதற்காக சிரேஷ்ட வீரர்கள் ஒட்டுமொத்தமானவர்களையும் ஒதுக்கிவிட்டு இளையவர்களையும் தான் விரும்பியவர்களையும் அணிக்குள் எடுத்துக் கொண்டு கம்பீர் போடுகின்ற ஆட்டத்தினுடைய வெளிப்பாடுகளை இந்திய ரசிகர்கள் ஒட்டுமொத்தமாய் எதிர்க்கிறார்கள். நியூசிலாந்துடனான தொடரை இந்தியா சொந்த மண்ணிலே இழந்ததனால் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை இழந்திருந்தது. இப்போது தென்னாப்பிரிக்காவுடனான தொடரிலே முப்பது ஓட்டங்களால் முதலாவது போட்டியில் ஈடன் கார்டன் மைதானத்திலே தோற்று போனது. இந்த போட்டியில் ட்ரோ ஆனால் கூட தொடர் இழந்துவிடும். இந்த போட்டியில் வென்றே ஆக வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் இருக்கிறது. நானூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை முதல் இன்னிங்ஸிலே எதிரணிக்கு இந்தியா சொந்த மண்ணிலே விட்டுக் கொடுத்து இதுவரைக்கும் ஒரே ஒரு போட்டியிலே தான் அவர்கள் வென்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிரான போட்டி, அந்த போட்டியில் லோகேஷ் ராகுல் நூற்று தொன்னூற்று ஒன்பது, கருண் நாயர் முச்சதம் அடித்த போட்டி. அந்த போட்டியை தவிர முதல் இன்னிங்ஸிலே நானூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை இந்தியா விட்டுக் கொடுத்து எந்த ஒரு போட்டியையும் வெல்லவில்லை. ஆகவே இப்போது இரண்டு நாட்கள் நிறைவுக்கு வந்திருக்கிறது. ஒன்பது ஓட்டங்களை தான் இந்தியா முதல் இன்னிங்ஸிலே பெற்றிருக்கிறது. இன்னும் மூன்று நாட்கள் இருக்கிறது. அண்டர் பிரஷரிலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஸ்கோர்போர்ட் பிரஷர் என்று சொல்வார்களே, இந்த ஸ்கோர்போர்ட் பிரஷர் என்பது இந்தியாவினுடைய மண்டைக்குள் ஏறிவிட்டது. ஆகவே நானூறை கடந்த ஒரு ஓட்ட எண்ணிக்கை என்கின்ற போது ஃபாலோ ஒன்னை தவிர்ப்பதற்கு கூட இவர்கள் அரவாசியை எப்படி தாண்டுவது என்கின்ற ஒரு நிலைமையில் இவர்கள் ஆடிக்கொண்டிருப்பார்கள். ஆகவே மூன்றில் இரண்டு எண்ணிக்கையை இவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் ஃபாலோ ஒன்னை தவிர்ப்பதற்காக. அப்படியான நிலையில் இந்தியா நாளைய நாளிலே மந்தமாகத்தான் ஆடும். மூன்றாவது நாளிலே விக்கெட்டுகள் போய்விடக் கூடாது என்கின்ற நெருக்கடி இருக்கும். ஏனென்றால் முதலாவது போட்டியிலே இவர்கள் தோற்று போனதன் காரணத்தால் ஏற்பட்டிருக்கின்ற அழுத்தம் தொடர் இரண்டு போட்டிகளை கொண்டது. ஆகவே இரண்டு போட்டிகளில் இரண்டாவது போட்டி ட்ரோ ஆனாலே இன்னும் ஒரு தொடர் இந்தியாவிற்கு இழக்கப்பட்டுவிடும். இப்படி பல நெருக்கடிகள் இந்தியாவிற்கு ஏற்பட்டிருக்கிறது. மறைமுகமாக இந்தியாவை அழுத்தத்துக்குள் தள்ளி இருக்கிறது என்று சொன்னால் அது ஒன்றும் மிகையான விடயம் கிடையாது. ஸ்கோர் விவரங்களை பார்த்துவிட்டு வருவோம் பாருங்கள். நானூற்று எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது இந்தியா முதல் இந்தியாவுக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. அதுவும் இந்தியாவை பொறுத்தவரையில் முதல் ஆறு விக்கெட்டுகளை இவர்கள் விரைவாகவே பறித்தார்கள். முதல் ஆறு விக்கெட்டுகள் விரைவாகவே பறிக்கப்பட்டாலும் கூட அதன் பின்னர் வந்த வீரர்கள் தான் இருநூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள் முதல் ஆறு விக்கெட்டிலே பெறப்பட்டது. அதற்கு சரி சமமான ஓட்டங்களை இருநூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை இறுதி நான்கு விக்கெட்டுகள் இணைந்து பெற்றுக்கொண்டார்கள். இந்த பாகிஸ்தானிலே வைத்து இவ்வாறு ஒரு டெஸ்ட் போட்டியை தென்னாப்பிரிக்கா வென்றிருந்தது. அந்த போட்டியிலும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்திருந்தது. செனுரன் முத்துசாமி அதற்கு பின்னர் வந்த வீரர்கள் எல்லாம் மிகச்சிறப்பாக ஆடவிட்டதன் காரணத்தால் பாகிஸ்தான் அந்த போட்டியை கோட்டை விட்டது. அதே மாதிரியான ஒரு நிலைமைதான் இந்தியாவிற்கு உருவாக போகின்றது. ஸ்கோர் விவரங்கள் நானூற்று எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களிலே ஆரம்ப விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் அபாரமாக இருந்தது. எண்பத்தி இரண்டு ஓட்டங்கள். எய்டன் மாக்ரம் மற்றும் ரிக்கல்டன் ஆகியோர் மாக்டம் மாக்ரம் முப்பத்தி எட்டு, ரிக்கல்டன் முப்பத்து ஐந்து. மூன்றாம் இலக்கத்தில் வந்த ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் நாற்பத்தி ஒன்பது, டெம்பா பவுமா இன்னும் ஒரு சிறப்பான இன்னிங்ஸ் ஆடினார் நாற்பத்தி ஒன்று, டொனி டி ஜார்ஜி இருபத்தி எட்டு, வியான் மால்டர் பதிமூன்று, செனுரன் முத்துசாமி இந்தியா தமிழகம் புதுக்கோட்டையை பூர்வீகமாக கொண்ட ஒரு இந்திய வம்சாவளி. இவர் ஏற்கனவே இரண்டாயிரத்து பத்தொன்பது இந்தியா தென்னாப்பிரிக்கா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது அறிமுகமாகியிருந்தார். கோலியினுடைய விக்கெட் தான் அவருடைய கன்னி விக்கெட். அதற்கு பின்னர் பெரிதாக டெஸ்ட் போட்டிகளிலே வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் இவர் தென்னாப்பிரிக்கா பாகிஸ்தான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். இந்தியாவுக்கு எதிராக முதலாவது போட்டியில் இவர் விளையாடி இருக்கவில்லை என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. செனுரன் முத்துசாமி கன்னி சதத்தை பெற்றார், நூற்று ஒன்பது ஓட்டங்கள். வீரன் நாற்பத்து ஐந்து, கைல் வெரயன் நாற்பத்தி ஐந்து ஓட்டங்கள், மார்க்கோ ஜான்சன் ஏழு சிக்சர்களோடு தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள், கேஷவ் மகாராஜ் பன்னிரண்டு, நானூற்று எண்பத்து ஒன்பது ஓட்டங்கள் பெறப்பட்டன. மார்க்கோ ஜான்சன் ஒரு சாதனை படைத்திருக்கிறார். இந்தியாவுக்கு எதிராக இந்திய மண்ணிலே வைத்து அதிக சிக்சர்களை விளாசியவர் விவியன் ரிச்சர்ட்ஸ் டெல்லியில் வைத்து ஆறு சிக்சர்கள், சென்னையில் வைத்து ஹெய்ட் மேத்யூ ஹெய்டன் ஆறு சிக்சர்கள். இப்போது இவர் ஏழு சிக்சர்கள் அடித்து ஒரு புதிய சாதனையை இவர் நிலைநாட்டி இருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. செனுரன் முத்துசாமியை பொறுத்தவரையில் அவர் நூற்று ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். ஒரு ஏழாம் இலக்கத்திலே வந்த ஒரு வீரர் இறுதியாக சதம் அடித்திருந்தது குயின்டன் டீகாக். அதற்கு பின்னர் இவர் எப்போது சதம் அடித்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
இவ்விரண்டு விக்கெட்டுகளை பூம்ரா மற்றும் சிராஜ் ஆகியோர் கைப்பற்றினார்கள். குல்தீப் ஜாதவிற்கு நான்கு, ரவீந்திர ஜடேஜாவிற்கு இரண்டு கிடைத்திருக்கிறது. சிராஜ் நாற்பத்தி ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார். இந்த ஆண்டிலே அதிகமான டெஸ்ட் விக்கெட்டுகளை கைப்பற்றியவர் என்கின்ற பெருமை சிராஜுக்கு கிடைத்திருக்கிறது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஏழு, லோகேஷ் ராகுல் இரண்டு என்று சொல்லி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆறு ஓவர்கள் ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். நானூற்று எண்பது ஓட்டங்களால் பின்னிலையில் இருக்கிறது. இந்த கட்டத்தில் இருந்து இந்தியா இந்த போட்டியை வென்று தொடரை சமப்படுத்தினால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கும் என்று சொல்லி சொல்லலாம். இதே மாதிரி இன்னும் ஒரு போட்டிக்கான அணி ஒரு நாள் போட்டிகளுக்கான இந்தியாவினுடைய விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஷமி இல்லை, பூம்ரா இல்லை, சிராஜ் இல்லை, இவ்வாறான வீரர்கள் எல்லாம் இல்லாத நிலையில் தான் இந்தியா தொடரை அக்சார் பட்டேல் இல்லை, சஞ்சு சாம்சன் இல்லை, சுப்மான் கில் உபாதை அடைந்திருக்கிறார், ஸ்ரேயாஸ் ஐயரும் உபாதை அடைந்திருக்கிறார். இவர்களுக்கு பதிலாக அணியினுடைய தலைவராக லோகேஷ் ராகுல் விளையாடப் போகிறார். ருதுராஜ் கெய்க்வாட் தென்னாப்பிரிக்க ஏ அணிக்கு எதிராக சிறப்பாக பிரகாசித்ததன் காரணத்தால் அவருக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, திலக் வர்மாவிற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. லோகேஷ் ராகுல் அணி தலைவர், விக்கெட் காப்பாளர் ரிஷப் பண்டும் அணியில் இடம் பிடித்திருக்கிறார். வாஷிங்டன் சுந்தர், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ், நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்ஷித் ராணா, ருதுராஜ் கெய்க்வாட், பிரசீத் கிருஷ்ணா, அர்ஷ்தீப் சிங், த்ருவ் ஜூரல் ஆகியோருடைய பேர் விவரம் வெளியாகி இருக்கிறது. இதே போன்று இந்தியா இன்னும் ஒரு உலக கிண்ணத்தை வென்றிருக்கிறது. இந்த உலக கிண்ணத்தை பொறுத்தவரையில் பார்வையற்றவர்களுக்கு இடையில் இடம்பெற்ற முதலாவது உலக கிண்ண மகளிர் உலக கிண்ண ஆட்டம். இந்த ஆட்டத்திலே இந்தியா நேபாளத்தை ஏழு விக்கெட்டுகளால் தோற்கடித்து முதல் முறையாக உலக கிண்ணத்தை வென்றிருக்கிறார்கள். மகளிர் உலக கிண்ணம், அதே போன்று champions ட்ரோபி, ஆசிய கிண்ணம், இப்படி இந்தியா இந்த ஆண்டிலே ஏராளமான மகுடங்களை தனதாக்கி இருக்கிறது. அந்த மகுடங்களுள் ஒன்றாக இந்த மகுடமும் இந்தியாவிற்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. வாழ்த்துக்கள் இந்திய அணிக்கு. இந்திய அணி பார்வையற்றோர்களுக்கான உலக கிண்ணத்தை வென்றிருந்தாலும் கூட நாளை நாளை மறுதினத்தில் இந்தியாவிற்கு நல்ல திருப்திகரமான நாளாக இருக்காது என்று சொல்லி கருதப்படுகிறது. பார்ப்போம். கம்பீரனுடைய தலை நிச்சயமாக உருளும் போல் தான் இருக்கிறது இந்த தொடரையும் இழந்தால். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் தில்லையம்பலம் தரணிதரன்.